அழைப்பார்கள். அது பார்ப்பதற்கு கருமையாக தெரியும். அதை நீலக்குயில் என்றும் அழைப்போம். உண்மையில் அவ்வளவு அழகாக இருக்கும். அதுவும் வெயிலில் அதன் உடல் பளபளப்புக்கும் போது அந்த அடர் நீலம் இன்னும் மிளிர்ந்து வெல்வெட் போல காட்சி தரும். ஏனோ குயில் பார்க்க நன்றாக இருக்காது என்று அனைவரும் கூறுவதை கேட்டால் ஆச்சரியமாக உள்ளது. பெண் குயில் சாம்பல் நிறத்தில் உடலில் வெள்ளை புள்ளிகளுடன் காணப்படும். இதை மணிக்குயில் என்றும் அழைக்கிறோம். இரண்டிற்குமே கண்கள் நல்ல சிவப்பாக குண்டுமணி பொருத்தியது போல் இருக்கும். குயில் கத்தும் என்றால் மரபு பிழை என்று கூறி குயில் கூவும் என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையில் அனைத்து குயில்களும் பாடுவதில்லை. ஆண் குயில்கள் மட்டுமே பாடும். காலையில் நாம் கேட்கும் கூக்கு ஒலி இவை எழுப்புவதே. குறிப்பாக ஆசிய குயில் வகைகளில் பெண் குயில் கூவாது, ஆனால் கத்தும். இவை பழங்கள், பூச்சிகள், மற்ற பறவைகளின் முட்டைகளை உண்ணும். இவை தரையிறங்கா பறவைகள் என்று சொல்வார்கள். ஆனால் அதிசயமாக நாங்கள் வசித்த வீட்டில் காகங்கள் அணில்களுக்கு வைக்கும் சாதத்தை குயில்கள் உண்டன. அதுவும் ஜோடியாக வந்து உண்டன. சில நேரங்களில் நாங்கள் சாதம் வைக்கவில்லை என்றால் கூவி அழைக்கும். ஆண் பறவை பல சமயங்களில் பெண்.